Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் 2025ஆம் ஆண்டு 12 ராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள நுழைகிற மாதமே புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நம்முடைய புதன் பகவான். புதன் பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிக்க போகிறார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே அதிகமாக வழிபாடை நோக்கி போகிறது நம்முடைய பெருமாள். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லாத நபர்கள் யாரும் இருக்க முடியாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்தளவு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயில் போங்க, அல்லது குறைஞ்சது ஒரு 4 முறையாவது பெருமாள் கோயில் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ள பார்க்கலாம். என் மனதுக்குரிய மனதில் மிகவும் அன்பாக பாசமாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதென்ன ரிஷபராசிக்கு மட்டும் மனசுக்குள்ள பாசமாக இருக்கிற அப்படின்னு சொல்கிறோமே, பார்க்காதீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லா தெரியும். யாரெல்லாம் ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்களோ அவங்களாம் நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கம்பெனியில் 5 பேர் வேலை பார்க்கட்டும், உங்கள் கம்பெனியில் 50 பேர் வேலை பார்க்கட்டும், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அந்த 5 பேர் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் ஒரு ஆள் செய்வீங்க. நீங்கள் ஒரு ஆள் செய்கிற வேலையை தான் அந்த 5 பேர் செய்வாங்க. அப்போ ஒரு ஒரு பொறுப்புன்னு உங்களை கொடுத்துட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அதை உங்களுடைய தொழிலாக உங்களுடைய அங்கீகாரமாக நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதற்காக முழு மூச்சாக பாடுபடுவீங்க. அப்படி பாடுபடுகின்ற என்னுடைய கூட இருக்கிற என்னுடைய சக தோழர்கள், நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காக தான் அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களை நம்ம என்ன பண்ணலாம், மனதுக்குரிய அன்பானது ரிஷபராசின்னு தாராளமாக சொல்லலாம். சுயநலம் இருக்கவே இருக்காது. உங்கள்கிட்ட வந்து சுயநலம் இருக்கவே இருக்காது. பொதுநலமாகவே வாழ்கிறது, பிறருக்காக அதிகமாக உழைக்கிற வர்க்கத்தில் பிறந்தவர்கள் தான் நீங்கள். எந்த இடத்துலையும் யாருக்காகவும் என்ன பண்ண மாட்டீங்க, சுயநலமாக யோசித்து செய்யவே மாட்டீங்க. யார் கூட இருந்தாலும் சரி, சுயநலங்கிறது உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராதும்பாங்கல்ல, அந்த குணம்தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட சுயநலம் இல்லாத அன்பான நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கற்பனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கனவுலடியே நிறைய கற்பனையோடு நீங்கள் வந்து கனவுல மட்டும்தான் வாழ்ந்துக்கிறீங்க. நினைவில் அதற்கான இயக்கம் இயங்கவில்லை. எங்கே என்னத்தை இயக்க, எப்படி தான் இயக்க அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க. அந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அதான் மிகப்பெரிய முக்கியம். புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பதனால உங்களுடைய கற்பனை ஆற்றல் அற்புதமாக இருக்க போகுது. கனவுல என்னென்ன நல்ல விஷயங்களை கண்டீங்களோ அது நினைவில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உறுதியாக உணர்வுபூர்வமாக உணர போகிறீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. கடன் சுமையிலேருந்து மீள போகிறீங்க. அதான் இந்த வட்டம் ஒரு பெரிய விஷயம். கடன் கடன் கடன், எவ்வளோதான் கடன் வாங்கி எப்படி தான் சமாளிக்கன்னு தெரியல. அதாவது என்ன சொல்லணும்னா, வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பாட்டு பாடினாங்க பார்த்தீங்களா? பழைய பாடல்கள் இருக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் வரவு வந்து குறைஞ்சது ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபா சம்பாதிக்கிங்க அப்படின்னா, அல்லது உங்களுடைய லெவலுக்கு தக்கன 1 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிங்கனாலுமே அப்படியே ஒரு 2 மடங்காக உங்களுக்கு விரைய செலவு வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எவ்வளோ அடி இறுக்கி பிடிச்சி பார்க்குறீங்க, ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ அதற்கான எப்படா ஒரு நல்ல மாற்றம் வரும்னு காத்திருக்கிற அன்பார்ந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக உங்களுடைய செலவு இப்போ குறைய போகுது. தேவையில்லாத விரைய செலவுகள் குறைய போகுது. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனையிலிருந்து வெளியே வர போகிறீங்க. யாரெல்லாம் உங்களை சீண்டி பார்த்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை மேலே இருக்கிறவங்களை கீழே இழுத்து போட்டாங்களோ அவங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நல்ல உயர்ந்த நிலையில் இருந்தீங்க. கண்ணுப்பட்டதா இல்லை எதுவும் சூழ்ச்சி ஏற்பட்டதான்னு தெரில, உங்களை ஒரு அடிமட்ட ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் ஒரு 30 வருஷ உழைப்பை 3 மாதத்தில் முடிச்சிட்டாங்க அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் சில ரிஷபராசி என்பவர்களுக்கு 3 மாதத்தில் முடிச்சிட்டாங்க, சில ரிஷபராசி என்பவர்களுக்கு 3 வருஷத்தில் முடிச்சிட்டாங்க. என்னுடைய உழைப்பு, என்னுடைய கடின உழைப்பை டோட்டலாக லாக் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கவலைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்கள் தேவையில்லாத சிக்கல்களில், தேவையில்லாத குழப்பங்களில் மாட்டாமல் தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், நான் சொல்கிற வழிபாடை மறக்காமல் பண்ணுங்கள். ரிஷபராசி என்பவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போய் பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகும்போது சும்மா போகக்கூடாது. தீபம் அங்கே விளக்கு எரியுது பார்த்திங்களா, அந்த தீபத்துக்கு என்ன எண்ணெய் வாங்கி கொடுக்கணும்னு கேளுங்க. நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுக்கலாமா கேளுங்க. மேக்ஸிமம் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாமா கேளுங்க. நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலான்னு சொன்னால் 5 லிட்ரு இந்த புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை வாங்கி கொடுத்துருங்க. அந்த தீபம் எரிய எரிய உங்களுடைய மனசில் எவ்வளோ ஒரு அழுத்தம், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்கிறீங்களோ அது எல்லாமே தீப ஒளிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். நான் சொல்லுவது வந்து எதுவுமே எழுதி வச்சோ ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணியோ சொல்லலை. இந்த பிரசனம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் வீடியோ பேசும்பொழுது என்னுடைய மனசில் என்ன வருதோ, இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு என்ன சொல்ல சொல்லுதோ அதை சொல்கிறேன். ஓகேவா? அப்போ நீங்கள் மறக்காமல் சனிக்கிழமை நீங்கள் 5 லிட்டர் நல்லெண்ணெய் தீபம் முதல் வாரத்துலேயோ அல்லது ரெண்டாம் வாரத்துக்குள்ளேயோ நீங்கள் உறுதியாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இன்னல்கள் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. மிகப்பெரிய மாற்றம் உண்டு. மிகப்பெரிய முன்னேற்றத்தை நம்முடைய ரிஷபராசிக்காரங்க உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத உறுதியாக சொல்லலாம். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்முடைய பெருமாள் தான். நீங்கள் இந்த 12 மாதங்களில், தமிழ் மாதங்களில் எந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். முடிஞ்சளவு பெருமாளுடைய, அதாவது கோயிலுக்கு போக முடியாமல் கொஞ்சம் வயதான சூழ்நிலை இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிச்சோடனே பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், பெருமாளுடைய பாடல்களை மனசார பாடுங்க. இதை தாண்டி கோயிலுக்கு போக முடியும், உங்களுடைய உடம்புலையும் சரி உங்களுடைய மனசுலையும் சரி தைரியமும் தன்னம்பிக்கையும் வலிமையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு ரெகுலராக போங்க. நீங்கள் அப்படி மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போகும். மிகப்பெரிய நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க.
பெருமாளுடைய ஒரு வைப்ரேஷன் என்பது இந்த மாதம் இந்த பூலோகத்தை சுற்றி அதிகமாக ஏற்படும். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்ம அதை வாங்கி கொள்ள தயாராக இருக்குமான்னு தான் பார்க்கணும். அதை வாங்கினா என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய ஆலயங்களில் போய் மனசார போய் நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பாடியிருக்காங்க. கேட்கணும். நீங்கள் உங்களுக்குடைய தேவைகளை வந்து பெருமாள்கிட்ட போய் மனசார மனதுருகி நீங்கள் சத்தமாக கேட்பீங்களோ, இல்லை மனசுக்கு, அதாவது என்ன சொன்னால் உள் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை பெருமாள் புரிஞ்சுக்கிடுவான்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாறாத மாற்றங்கள், தீராத பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகளை, எல்லா விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இயக்கி கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் அவர் அவருடைய கடமையை உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். இப்போ வரை நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களே. இந்த பொது பலன்களுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா 20% ஏற்றம், 20% மாற்றம், 20% தாக்கம் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இயக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய லைஃப்பில் சகல ஐஸ்வர்யங்களும் நீங்கள் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ நம்மளுடைய நின்ற நாராயண பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.